Samantha madam வந்து பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் பெராக்சைடை வந்து நெபுலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது வந்து இவர் அதுக்கு எதிர்வினை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அது நான் முற்றிலும் வரவேற்கிறேன். ஏன்னா வந்து அவர் சொ ஹைட்ரஜன் பெராக்சைடுன்றது ஒரு ஸ்ட்ராங் இரிட்டன்ட். ஓகே, அந்த இரிட்டன்ட்டை நம்ம லங்ஸுக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு ஏதோ ஒரு வைரல் லோட் பாக்டீரியா குறையிற மாதிரி இருக்குமே தவிர ஆனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஸோ ஹைட்ரஜன் பெராக்சைடுன்றது ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட். ஓகேங்களா, வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு anti microbial, anti germicidal, so கிருமிகளை அழிக்கக்கூடிய மருந்து. அது ஸ்கின்ல தான் மெயினாக யூஸ் பண்ணணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற டிஷ்யூஸ் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு அனுப்புறது வந்து அந்த லங்ஸை வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆக்கி அந்த லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோசிஸ், அதாவது என்னன்னா நுரையீரல் சுருக்க நோயை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். செம்பருத்தி டீ குடிச்சாதான் வந்துட்டு வெயிட்டு குறையும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சாப்பிட்டாதான் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு நம்ம பொதுமைப்படுத்த வேணாம். அதாவது அதை பற்றி நம்ம பேசலாம். ஓகேங்களா, இப்போ செம்பருத்தி டீனால இம்யூனிட்டி நல்லா இருக்குமா? ஆமாம், முடிஞ்சிருச்சு. அப்போ அதுக்காக செம்பருத்தி டீ மட்டும்தான் குடிக்கணுமானா, செம்பருத்தி டீ உங்கள் டீ அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உடனே வந்துட்டு ஓ இதை தானே நான் இன்றைக்கி நயன்தாரா மேம் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்க ஆரம்பிப்பான். புரிஞ்சிச்சா நான் சொல்றது? ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது லிங்க் ஆகுமா, லிங்க் இருக்கா அப்படின்லாம் நான் வந்து நம்ம.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Dr Sabari அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ லிவர் டாக் அப்படின்னு சொல்லப்படுற அபி பிலிப்ஸ் அப்படிங்கிறவர் வந்து தொடர்ந்து திரை பிரபலங்கள் போடுற மருத்துவ குறிப்புக்கு வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரோட எதிர்ப்பை தெரிவிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அப்படின்னும் பொழுது ஒரு டாக்டர் வந்து ஒரு பொதுவான ஒரு ஃபாரம்ல இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நான் வந்து யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்றதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். அந்த கண்டென்ட்டுக்கு அந்த எதிர்ப்பு கரெக்டா, அவ்வளோதான் நான் வந்து எப்பயுமே பார்க்கறது. ஒரு விஷயத்த வந்து யாராவது தவறாக சொல்லும் போது அதை சுட்டி காட்டி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகத்தில் வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான் நான் பார்ப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி, இப்போ எந்த யார் பேசினாலும் சரி, எந்த அத்தாரிட்டியில் பேசினாலும் சரி, இல்லை நீங்கள் பேசுகிற ஆங்கிள் தப்புன்னு சொல்லிட்டு ஒரு மறு விமர்சனம் வைக்கிறதுன்றது எல்லாருக்கும் ஒரு உரிமை இருக்குது. அந்த உரிமையில அவர் வைக்கிறாரு. அது வந்து தரம் தாழ்ந்த வந்து ஒரு பேச்சோ இல்லைன்னா தரம் தாழ்ந்து யாராவது திட்டுறாங்க, இல்லை வார்த்தை சொல்லு தவறாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை வன்மையாக கண்டிக்கலாம். பட் ஆனால் அந்த கண்டென்ட்டை மட்டும் பேசி இந்த கண்டென்ட் இந்த ஆங்கிளில் கிடையாதுங்க, இந்த ஆங்கிள் தான் நம்ம அப்ரோச் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ எக்ஸாம்பிள் தான் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடை வந்து நெபுலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது வந்து இவர் அதுக்கு எதிர்வினை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அது நான் முற்றிலும் வரவேற்கிறேன். ஏன்னா வந்து அவர் சொ அவர் சொல்கிற ஆங்கிள் கரெக்ட். ஏன்னா நெபுலைசேஷன்ன்றது என்னோட டாப்பிக்கும் கூட. ஸோ நெபுலைஸ்ன்னும் போது நம்ம வந்து புகை எடுக்கும் போது அந்த புகை வந்து லங்ஸுக்கு போகுது அப்படின்னும் போது அதுக்கு எந்தெந்த மருந்துங்கள் வந்து அப்ரூவடாக இருக்கோ அந்தந்த மருந்துங்க தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன் பெராக்சைடுன்றது ஒரு ஸ்ட்ராங் இரிட்டன்ட். ஓகே, அந்த இரிட்டன்ட்டை நம்ம லங்ஸுக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு ஏதோ ஒரு வைரல் லோட் பாக்டீரியா குறையிற மாதிரி இருக்குமே தவிர ஆனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து அப்ரூவ்டாக எந்த புக்ஸ்லையுமே எங்கேயுமே கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி இஷ்யூ பேஸ்டாக தான் அவர் சொல்கிறத வந்து நம்ம பார்க்கணுமே தவிர நீங்க பேசவே கூடாது அப்படின்னா நானே பேசக்கூடாது தான். ஓகேங்களா? ஒரு கொல்கட்டா மேட்டர்ல ஆரம்பிச்சு எல்லா மேட்டருக்கும் பிரபலங்கள் ஏதாவது ஆனாலும் எல்லாத்துக்கும் நானும் தான் பேசுனேன். அப்ப அப்ப பிரபலங்கள்லாம் ஏன் சைட்ல கிளம்பி நாங்க ஏதாவது ஆச்சுன்னா நீ ஏன் ஏன் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதாவது கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்ல நான் என்ன சொல்லுவேன்? ஐயோ என்னோட உரிமை நான் பேசக்கூடாதான்னு தான் கேட்பேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இந்த விமர்சனங்கள்லாம் நான் வந்து ஆக்கப்பூர்வமா இருந்ததுன்னா நல்லா வந்து விஷயங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா ஜனநாயக முறையில ரொம்ப வரவேற்கணும். அதெல்லாம் வந்து எதிர்க்கணும் அப்படின்றது எதுவும் கிடையாது.
ம். இப்ப இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயமா சார்? ஒரு சொசைட்டில வந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம் ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு அது ம்.
ஐயோ ஐயோ அதெல்லாம் தப்பு. அந்த ஆங்கிள் ரொம்ப தப்பாக போய் முடிஞ்சிடும். ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வூண்டு கிளீனிங், எக்ஸாம்பிள் அடிபட்டுருச்சு செப்டிக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி இல்லை ஒரு ஆப்ரேஷனில் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னை போட்டு நல்லா அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு வச்சு தேய்ப்போம். ஏன்னா அது வந்து இருக்கிற ஸ்கின்ல இருக்கிற கிருமிகள்லாம் இறக்கணும், அந்த இடம் ஸ்டெரைலாக ஆகணும், கிருமியே இல்லாத மாதிரி ஆகணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆப்ரேஷனே பண்ணுவோம், இல்லை தையல் போடுவோம் இதெல்லாம். ஸோ ஹைட்ரஜன் பெராக்சைடுன்றது ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட்.
ம்.
ஓகேங்களா? வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு anti microbial, anti germicidal, so கிருமிகளை அழிக்கக்கூடிய மருந்து. அது ஸ்கின்ல தான் மெயினாக யூஸ் பண்ணணும்.
ம்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற டிஷ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீல் பிடிச்சிருக்குன்னா அப்போதைக்கு ஒன்று ரெண்டு ஸ்ப்ரே அடிப்பாங்க, அந்த சீல்லாம் வெளியே வர்றதுக்கு, அவ்வளோதானே தவிர லங்ஸ்ன்றது ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி நெப்பப்பான ஒரு உறுப்பு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு அனுப்புறது வந்து அந்த லங்ஸை வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆக்கி அந்த லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோசிஸ், அதாவது என்னன்னா நுரையீரல் சுருக்க நோயை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால ஹைட்ரஜன் பெராக்சைட்லாம் நெபுலைசேஷன்லாம் வந்து எங்கேயுமே ரெக்கமெண்டட் கிடையாது. அதனால அதை அலோவ் பண்ண வந்து கூடாது.
ம். இப்ப அவங்க அதுக்கு பதிலா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நானும் ஒரு டாக்டரோட ரெக்கமெண்டேஷன்ல தான் இது பண்றேன், நீங்க கூட இந்த மாதிரி ஒரு மெடிசன் எடுக்கிறதா இருந்தா ஒரு டாக்டரோட ரெக்கமெண்டேஷன்ல பண்ணுங்கன்னு சொல்லி தான் நான் சொல்லியிருந்தேன்னு சொல்றாங்க இல்லையா?
இல்லை, அப்போ வந்து அது வெளிப்படையாக எந்த டாக்டரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்து வந்துடுது. ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய பேர் டாக்டர்னு தான் போட்டிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசியோதெரப்பி படித்தவங்களும் நம்ம டாக்டர்னு தான் போடுறோம். அதே மாதிரி வந்துட்டு டாக்டரே இல்லாமல் குவாக்ஸ் கூட டாக்டர்னு தான் போடுறாங்க. ஓகேங்களா? இயற்கை மருத்துவர்களும் டாக்டர்னு தான் போடுறாங்க. எல்லாருமே டாக்டர்னு தான் போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு டாக்டர் தான் அப்படின்னும் போது யார், என்ன ஸ்பெஷலைசேஷனு இதெல்லாம் வந்து, ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் மாதிரி கிடையாது. இப்போ வ வளர்ச்சி வர வர, விஞ்ஞானம் வளர வளர, சயின்ஸ் வளர வளர எல்லாமே ரொம்ப ஸ்பெசிஃபைட் ஆகிடுது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நான் பல்மனாலஜிஸ்ட்னு உட்காந்துருக்கேன், அதாவது லங்ஸுக்கு நான் தான் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு உட்காந்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஒரு மகப்பேர் வர்றாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் ஓஜி டாக்டர் போய் பாருங்கன்னுவேன். ஒரு குழந்தை வருதுன்னா நீங்கள் பீடியாட்ரிஷனை போய் பாருங்கன்னுவேன். ஒரு கண்ணு ப்ராப்ளம் வரா நீங்கள் ஆஃப்தல்மாலஜிஸ்ட் இருக்காங்க போய் பாருங்கன்னுவேன். ஹார்ட் ப்ராப்ளம் கார்டியாலஜிஸ்ட்டை போய் பாருங்கன்னுவேன். அதே மாதிரி அவங்க கிட்ட போனால் லங்ஸை பல்மனாலஜிஸ்ட்டை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலைசேஷன் வந்து இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு அப்படின்ற ஆங்கிளில் ஏதோ ஒரு டாக்டர் சொன்னார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறுதலாக போய் முடியும். ஓகேங்களா?
ம்.
கருத்துக்கள் சொல்லலாம். ஒரு டாக்டர்ன்ற முறையில் யார் வேணா கருத்துக்கள் சொல்லலாம். இப்போ நான் கூட ஒரு ஓஜி பற்றி பேசணும்னா நூறு விஷயம் பேசுவேன். ஆனால் அதுக்கு நான் ஒரு ஓஜி பேஷனை பார்ப்பேனான்னு கேட்டிங்கன்னா வந்து சத்தியமாக இல்லை, ஓஜிஷன் she is the best gone சீஹர்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. ஸோ அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா எந்த டாக்டர் அப்படி சொல்கிறாரு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கும்.
இப்போ ஆக்ட்ரஸ் நயன்தாரா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, செம்பருத்தி டீ வந்து நான் டெய்லி குடிக்கிறேன், செம்பருத்தி டீ குடிக்கிறது வந்து நம்மளோட இம்யூனிட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ உண்மையாவே வந்து செம்பருத்தி டீ வந்து எதிர்ப்பு சக்திக்கு உதவி பண்ணுமா?
நான் ஏன் செம்பருத்தின்னு எடுத்துக்கிறீங்க? எந்த தாவரவியல் எடுத்தாலுமே இம்யூனிட்டி ஹெல்ப் பண்ண தானே செய்யும். புரியுதுங்களா? லாஜிக்காக யோசிங்க. எனி தாவரவியல், ஓகேங்களா, let it be, அதை தாவரவியல்லாம் என்ன சொல்ல வரேன்னா plants, any plants and its plants products எதுவாக இருந்தாலுமே பிளான்ட்ஸ் எதுக்கு நோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ்க்கு ரொம்ப நோன், மினரல்ஸ்க்கு ரொம்ப நோன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஏதாவது ஒரு பீட்ரூட் சாப்பிட்றோம், ஒரு கேரட் சாப்பிட்றோம், ஒரு கீரை சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் டி இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் இ இருக்குது, ஜிங்க் இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது. அதாவது ஏகப்பட்ட விட்டமின்ஸ் அதில் கொட்டி கிடக்குது. அப்புறம் அந்த தாவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நல்லாவே இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி தான் வந்து இம்யூனிட்டிக்கு மெயின், அதாவது எதிர்ப்பு சக்திக்கு மெயின். ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா பர்டிகுலராக வந்துட்டு ஏதாவது ஒரே ஒரு விஷயத்த சொல்லி இதுதான் அப்படின்னு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக போய் முடியும். மக்களுக்கு எப்பயுமே நம்ம தர எஜுகேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக எல்லா இடத்துலையும் வாங்கி சாப்பிட்ற விஷயமா இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ யாராவது வந்து என்னை வந்து கேட்குறாங்க, சார் கொஞ்சம் உடம்பு எதிர்ப்பு சக்திக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க சார் அப்படின்னும் போது நான் டக்குன்ட்டு ஒரு பெரிய காஸ்ட்லி பவுட்ருங்க இந்த மாதிரிலாம் எழுதுறதை விட்டுட்டு அது எழுதலாம். யாருக்குன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, ஹெச்ஐவி பேஷண்ட்டு, பசியை அவங்களால சாப்பிட முடியாது, முழுங்க முடியாது அப்படின்னும் போது இப்போ நல்லா ஒரு ஆள் வந்து இருக்காங்க, இல்லை ஒரு குழந்தைய கூப்பிட்டு வராங்க, ஒரு நல்லா விளையாடுற குழந்தை நல்லா இருக்குது சார் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக ஒன்று கொடுக்கணும். அப்போ அவங்ககிட்ட உட்காந்துக்கிட்டு இந்த சப்ளிமெண்டல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் திணிக்கக்கூடாது. அவங்ககிட்டலாம் நீங்கள் என்ன ப்ரமோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யோ நல்லா சாப்பிடியா, காய்கறி சாப்பிடு, கிடைக்கிற பழங்கள்லாம் சாப்பிடு, நல்லா முட்டை சாப்பிடு, பால் சாப்பிடு, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நேச்சுரலாக நம்மளுக்கு அதுதானே கிடைக்குது. நம்ம எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு மெடிசினலாக ஆங்கிள்லேருந்தே எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா வந்து அது ஒரு தவறுதலாக போய் வந்து முடியறதுக்கு தான் வாய்ப்பு வந்து கருத்து தப்பாக போய் முடிஞ்சிடும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிராண்டை நம்ம ப்ரமோட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த டீ தான் குடிக்கணும் அப்படின்னா வந்து அப்போ வேற ஏதோ ஒரு நோக்கத்துல மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி போகாமல் ஜென்ரலாகவே நீங்கள் வந்து டீ வந்து பார்த்தீங்கன்னா பாலே சேர்க்காம குடிங்க, ரொம்ப நல்லது, உண்மைதான். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒல்லியாகணும்னு நினைக்கிறவங்க பால் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கலோரிஸ் இருக்கும், உங்கள் உடம்பு ஷேப் வந்து குறையாது. ஓகேங்களா? அதுக்காக நான் ஒல்லியா இருக்கணும்னு சொல்ல வரல. நீங்கள் வந்து பாடி வந்து பாடி பில்டிங்காக நல்லா இருந்தாலும் சூப்பர் தான், வெரி குட். ஓகேங்களா? தேவையில்லாமல் ரொம்ப கொழுப்புகளை சேர்த்துக்க வேணாம், அவ்வளோதான். ஸோ நான் என்ன சொல்ல, அப்போ நீங்கள் ஒரு பிளாக் டீ குடிங்க, பால் சேர்த்துக்காம குடிங்க, அவ்வளோதான். அதில் லெமன் புழிஞ்சாதான் நல்லதா அப்படின்னு கேட்டால் லெமன் புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விட்டமின் சி, இன்னும் கொஞ்சம் ஆன்டி ஆக்சிடென்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்க போகுது, அவ்வளோதான். ஸோ நம்ம அந்த ஆங்கிளில் தான் நம்ம டீல் பண்ணுமே தவிர மற்றபடி செம்பருத்தி டீ குடிச்சாதான் வந்துட்டு வெயிட்டு குறையும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சாப்பிட்டாதான் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு நம்ம பொதுமைப்படுத்த வேணாம். அதாவது அதை பற்றி நம்ம பேசலாம். ஓகேங்களா? இப்போ செம்பருத்தி டீனால இம்யூனிட்டி நல்லா இருக்குமா? ஆமாம், முடிஞ்சிருச்சு. அப்போ அதுக்காக செம்பருத்தி டீ மட்டும் தான் குடிக்கணுமானா இல்லை.
புரிஞ்சிருச்சா?
ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் வந்து அதை சொல்லும் பொழுது அது ஒரு ப்ரொமோஷன் மெட்டீரியலா மாறுது அப்படின்றது. ம்.
மாறுறதுன்றது தான் நம்ம கருத்து. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அந்த பெரிய ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஆட்ல போய் நடிங்க, அது வேணான்னு சொல்லலை. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ டாக்டரா நான் ஆட்ல நடிக்க முடியாது இந்த ப்ராடக்ட்டுக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஆக்ட்ரஸாக எந்த இதுக்கு வேணா நடிக்கலாம். ஓகேங்களா? எந்த துணி விளம்பரமாக இருந்தாலும் சரி இது. ஸோ இந்த ஒரு ப்ராடக்டாக நடிக்கும் போது அது மக்களுக்கு தெரியும் இது ஒரு ஆடுன்னு.
ம்.
புரியுதா நான் சொல்றது? ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் விடும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு விடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதங்க அப்புறம் வந்துட்டு ஒரு இது வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ப்ராடக்ட் வருது, செம்பருத்தி டீ உங்கள் டீ அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உடனே வந்துட்டு ஓ இதுதானே நான் இன்னைக்கு நயன்தாரா மேம் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்க ஆரம்பிப்பான். புரிஞ்சிச்சா நான் சொல்றது? ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது லிங்க் ஆகுமா, லிங்க் இருக்கா அப்படின்லாம் நான் வந்து நம்ம யோசிக்கணும். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது?
ஓகே, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஆங்கிள் இருக்கு அப்படிங்கிறது.
ஸோ இருக்கு, கண்டிப்பா நம்ம யோசிக்கணும்.
ம்.
ஸோ அதனால ஏன் திடீர்னு செம்பருத்தி டீன்னு ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்? ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கும் போது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மக்களுக்கு நல்லது இன்னும் நல்லா சொல்லலாம்னு சொல்றேன், வேற எதுவுமே கிடையாது.
ம்.
செம்பருத்தி டீன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். டீ எல்லாருமே வந்து பால் போடாமல் குடிங்க, இன்னும் கொஞ்சம் வெயிட் நல்லா மெயின்டைன் ஆகுதுன்னா முடிஞ்சிருச்சு. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? லெமன் போட்டு குடிங்க அப்படின்றது வந்து முடிஞ்சிருச்சு. Okay, so that is and general இது. ஓகே, செம்பருத்தி டீ வந்து நிறைய வகை டீ இருக்கு, இது ஒரு டீ அப்படின்னு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்ஸ் are good.
ம்.
ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆக்ட்ரஸாக இருந்துக்கிட்டு இது ஒரு ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மக்கள் ஈஸியாக நம்பிடுவாங்க. மக்கள் நம்பிட்டாங்கன்னா வந்து ப்ரொமோஷனல் ப்ராடக்ட்ஸ்க்கு அது ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஓப்பனாகவே செம்பருத்தி டீ ஆட்ல நடிச்சுட்டு போயிடலாம்.
சாஹூ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் டெய்லி என்னுடைய கார்டன்ல வந்து வெறுங்கால தான் நடந்து போறேன், அது வந்து எனக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் கொடுக்குது, உடம்புக்கு நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேங்கிற மாதிரி ஒரு பதிவு ஒன்று பண்றாரு. அதுக்கு லிவர் டாக் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் போய் வெறுங்கால நடந்தோம் அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் தான் வருமே தவிர்த்து பிளட் சர்க்குலேஷன்லாம் வராது அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு கருத்துல எது உண்மை சார்?
இல்லை, இப்போ வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கண்ணோட்டத்துலேருந்து தான் நம்ம பேசணும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் டாக் சொல்கிறது வந்து கரெக்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து வெறுங்காலில் நடந்துக்கிட்டு இருக்காருன்னும் போது அவங்களுக்கு கொஞ்சம் சொரணை சரியாக இருக்காது. அப்போ ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்போ வந்து புழுகள்லாம் உள்ளே போகும். அப்புறம் கால் செப்டிக் ஆகும். அப்புறம் காலை எடுப்பாங்க. அப்போ வந்து ஃபுட் கேருன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நிறைய இம்பார்ட்டண்ட்டு யாருக்குன்னா எஸ்பெஷலி இந்த மாதிரி old patients, old age, sugar patients இவங்களுக்குலாம். ஏன்னா அவங்க கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக வந்து எப்பவுமே வச்சுக்கணும், இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற ஆங்கிள்லேருந்து ரொம்ப ரொம்ப வேலிட் பாயிண்ட்டு. இப்போ இவர் சொல்கிற ஆங்கிளில் பாருங்கள், என் கார்டனில் நான் நடக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. அவர் வந்து நான் ரோட்லலாம் நடந்துட்டு இருக்கேன், எங்கே போனாலும் நான் வந்து நடந்துட்டு இருப்பேன், செருப்பே போட மாட்டேன், செருப்பே போடக்கூடாதுடா அப்படின்னு இவர் சொன்னார்னா முற்றிலும் தவறு. ஆனால் என் கார்டனில் நான் டெய்லி நான் வாக்கிங் போகிறேன்னாருன்னா அவர் கார்டன் எவ்வளோ அழகாக வச்சிருக்காருன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? புரியுதா நான் சொல்கிறது?
கண்டிப்பா.
இப்போ அவர் கார்டன் அவர் நல்லா சுத்தமாக முள் இல்லாமல் கல் இல்லாமல் நல்லா பச்சை பசேல்னு நல்லா க்ரீனாக அழகாக வச்சிருக்காரு. அதில் அவர் வாக்கிங் போறாரு அப்படின்றது வெறும் காலில். ப்ளஸ் அவர் ஒரு ஹெல்த்தி ஆள். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சுகரும் கிடையாது, எந்த வீக் ப்ராப்ளமும் கிடையாது. காலை நல்லா போயிட்டு வந்து வாக்கிங் போயிட்டு வந்து காலை கழுவி வச்சிடறாரு அப்படின்னும் போது அந்த புல்கள்லாம் அவர் காலில் படும் போது நல்லா குஷன் எஃபெக்டாக எனக்கு ஃபீல் ஆகுதுன்னும் போது அவர் பகிரும் போது எந்த தப்பும் கிடையாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது?
ஓகே.
ஸோ எல்லாமே வந்து அவங்க சொல்ற அந்த கண்ணோட்ட ஆங்கிளில் தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
ஓகேங்களா? இவர் இவர் அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கலாம். எப்படின்னா வந்துட்டு எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணாதீங்க.
அவரோட கார்டன் ரொம்ப சுத்தமா இருக்கும். அவர்னால அவர் வந்து செருப்பு போடாம நடக்கலாம். ஆனா நீங்க ரோட்ல நடப்பீங்க. ரோட்ல என்னென்னமோ கிடக்கும். கிளாஸ் பீஸ் கிடக்கும். ஆ ந ட டாகோட ஷிட் இருக்கும். என்னென்னமோ கிடக்கும். நீங்க அப்படி நடக்காதீங்க. நீங்க அப்படி நடக்கணும்னா உங்களுக்கு ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் இருந்தா நீங்க நடந்துக்கோங்க. இல்லன்னா நீங்க செருப்பு போடுறது தான் நல்லது. அப்படின்னு இந்த சைட்ல இருந்து அவர் ஒரு கருத்து சொன்னாருன்னா, அதுக்கு ரொம்ப ஆக்கப்பூர்வமா நல்லாருக்கும். அத விட்டு பிளன்ட்டா ஒரு வெறுக்கால்ல நடக்கிறதே தப்பு.
ம்.
நீங்க அப்படி பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அந்த காலத்துல செருப்பா இருந்தது.
இந்த பூமர் அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வேற அவர் பயன்படுத்துறாரு அவர் பதில் சொல்லும் பொழுது.
<laughs> ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சார் மாத்திக்கணும்னு தான் நான் நெனைக்கிறேன்.
சோ ம்.
ஆசைப்படுறேன். அத மத்தபடி விமர்சனம் திட்டுறதெல்லாம் எனக்கு வராது.
ம். ம்.
ஓகேங்களா? நம்மளுக்கு ஜஸ்ட் சஜஷன் சொல்றது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ நம்ம சஜஷன்ஸ அதை மாத்திக்கணும்.
ம்.
அந்த மாரிலாம் எதுக்கு?
ம்.
ஸோ அத நம்ம எதிர்வினை தெரிவிக்கிறோம்னா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வேலிட் பாயிண்ட்ஸ வச்சா போதும்னு தான் நான் நெனைக்கிறேன். மத்தபடி இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, தெரியல. மேபி அப்படி ஏதாவது யூஸ் பண்ணா நெறைய பேர் பார்ப்பாங்கன்னு நெனைக்கிறாரா? அப்படின்னான்னு தெரியல. ஓகேங்களா? இப்போ கொல்கத்தா இஷ்யூ கூட நம்ம எடுத்து பேசணும். கொல்கத்தா இஷ்யூ நம்ம பேசும்போது கூட வந்து என்னென்ன சஜஷன்ஸ் பாயிண்ட்ஸ தான் நம்ம சொன்னோமே தவிர, எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா, யாரையும் தனிப்பட்ட விமர்சனமோ, இல்லன்னா கெட்ட வார்த்தை பேசுறதோ, இந்த மாரிலாம் நம்ம பண்றது வந்து நல்லதில்ல. சாரும் வந்து என்ன பேசுனாருன்னு நான் பார்க்கல. ஆனா அந்த மாரி வார்த்தைகள் வந்து நம்ம பேசியிருந்தாருன்னா தவிர்க்கணும்.
இப்போ வந்து என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ்லயா இருக்கட்டும், எல்லாருமே என்ன விரும்புறாங்க அப்படின்னா, செலிபிரிட்டி வந்து என்ன மாதிரியான ஃபுட் லைஃப் ஸ்டைல்லாம் வந்து இருக்காங்களோ அதை வந்து நம்ம பண்ணணுங்கிறத எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு செலிபிரிட்டி வந்து நான் இதுதான் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அதை வந்து ரொம்ப கண்மூடித்தனமா அதை நம்புறது வந்து மக்கள் பண்ணலாமா கூடாதா?
இல்ல கண்டிப்பா வந்து நம்பக்கூடாது. ஓகேங்களா? இதுல வந்து என்ன டவுட்டு? ஏன்னா செலிபிரிட்டி அவங்க பண்றாங்கன்னும் போது, அவங்க சிம்பிளா சொல்லணும்னா, அவங்க வந்து ரொம்ப ஆர்டிபிஷியலா அழகா இருக்கணும்னு காமிக்கக்கூடிய ஒரு நபர்கள். புரிஞ்சுருச்சா நான் சொல்றது? அது பார்த்துட்டு அதையே நான் ரெப்ளிகேட் பண்ணணும்னு நெனச்சீங்கன்னா, நீ உன் பொழப்ப பார்க்க முடியாது. நீ படிக்க முடியாது. நீ சம்பாரிக்க முடியாது. எதுவுமே பண்ண முடியாது. அவங்க தொழிலே அதான். நம்ம தொழில் அது கிடையாது. இத முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தொழிலே அதான்னா, அவங்க நடிக்கிறது தான் அவங்க வேலையே. அப்ப அந்த படத்துல பார்க்கும்போது அவங்க ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னும்போது, அவங்க அந்த skin care, hair care, nail care, personal dietician, personal gym எல்லாமே அவங்க வச்சு அவங்க அத நடத்துறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் சூர்யா சாரோட வேலை அப்படின்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் சொல்லுவாரு எப்பயுமே பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. ஏன்னா அவரோட ப்ரொஃபஷன் அப்படி. ஏன்னா இப்ப யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு ஐம்பது அறுபது கிலோ போட்டு அவ்வளோ பெருசா அப்படி நடந்து வந்துட்டு இருக்காருன்னா, ஐயோ சூர்யா அப்படின்னு நம்ம கத்த தோணாது. ஐயய்யோ என்ன இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அந்த லுக்குக்காக அவங்க மெயின்டைன் பண்றாங்க. ஆனா சராசரியா இருக்கிற நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ தூரம் நம்ம வந்து மெனக்கட்டணுமா அப்படின்னா அவசியம் கிடையாது. நம்மளுக்கு தேவைலாம் என்ன? நல்லா வாழணும், ஹெல்த்தியா வாழணும், ரொம்ப நாள் வாழணும், அவ்வளோதான். அதுக்கு என்ன தேவையோ அது பண்ணா போதும். அப்ப என்ன அர்த்தம்? கெட்ட பழக்கங்கள் வேணாம். நல்ல காய்கறி, பழங்கள் நம்ம ஊர்ல என்ன கிடைக்குதோ அதெல்லாம் நல்லா சாப்பிடுவோம். நல்லா ஓடி உழைப்போம். அவ்வளோதான் நம்மளுக்கு தேவை.
ம்.
மத்தபடி வந்துட்டு அதையே சிக்ஸ் பேக்ஸ் கட்ஸ் வேணும். சைட்டா கூட லைட்டா கூட அங்க கூட சதை இருக்கக்கூடாது. இல்லைன்னா மசில் இப்படி பம்ப் ஆயிட்டு நிக்கணும். இப்படி இப்படி பண்ணா கை இப்படி கர்வ் வரணும். இதெல்லாம் தேவையே இல்லையே. நம்மளுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா, நோய் நொடி இல்லாம இருக்கணும். எனக்கு லிவர் நல்லா ஒர்க் ஆகுதுப்பா, யூரின் கரெக்டாக போயிடுவோம்ப்பா, மோஷன் கரெக்டாக போயிடுவோம்ப்பா, நான் விட்டா அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவோம்ப்பா, நடப்பேன்ப்பா, போதுமே. ஓகேங்களா? ஸோ அந்த அழகுக்கு பின்னாடி, கவர்ச்சிக்கு பின்னாடி ஹேர் ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறம் ஃபேஸ் ப்ராடக்ட்ஸு, அதெல்லாம் நீ மெயின்டைன் பண்ணணும்னு ஆரம்பிச்சின்னா உன் செலவு எக்கச்சக்கமாக பின்னிரும். அப்படி மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நீ சம்பாதிக்கிறதெல்லாம் அதிக தூக்கி கொடுத்துக்கிட்டு இருப்ப. அப்போ உன்னோட தனிப்பட்ட முறையில் நீ என்ன வந்து சாதிப்ப, உன்னோட குழந்தைங்களுக்கு நீ என்ன சேர்த்து வைப்ப, எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? ஸோ செலிப்ரிட்டி, அதனால தான் அவங்க செலிப்ரிட்டி, புரியுதா?
ஓகே.
அவங்க ஒரு நார்மல் ஆட்கள் கிடையாது. அவ்வளோதான் நான் பார்க்குறேன். அவங்க லைஃப்பை நீங்கள் ரெப்ளிகேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய காசை இழந்துருவீங்க. ஓகேங்களா? அவங்க லைஃப்பை நீங்கள் ரெப்ளிகேட் பண்ணாமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? செலிப்ரிட்டி ஆங்கிள்லேயே எல்லாம் வேணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தோல்வி அடைவீங்க அப்படின்றதுக்கு சான்சஸ் அதிகமாகுது. அதனால் நம்ம லைஃப்பை பார்ப்போன்றது தான் நம்ம ஆன்சராக இருக்கும்.
ம். நிறைய ரொம்ப என்லைட்டிங்கான விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி மேடம்.